உளுந்து ஊற வைக்க வேணாம், லிட்டர் லிட்டராக எண்ணெய் ஊற்ற வேணாம். 5 நிமிஷத்தில் உளுத்தம் பருப்பு வடை எப்படி செய்யலாம்னு பார்க்கலாமா? 1/4 கிலோ உளுத்தம் பருப்பை வெறும் கடாயில் நல்லா செவக்க வாசனை வர வரைக்கும் வறுத்து எடுத்துக்கோங்க. நல்லா சூடு குறையட்டும். சூடு குறைஞ்சதுக்கப்புறம் மிக்ஸி ஜாரில் சேர்த்துக்கோங்க. இது நல்லா நைஸாக ஃபைன் பவுடராக அரைச்சி எடுத்துக்கோங்க. இது ஒரு ஏர்டைட்டான கண்டெய்னரில் ஸ்டோர் பண்ணி வச்சுக்கோங்க. எப்போல்லாம் வடை செய்யணுமோ அப்போல்லாம் நீங்கள் இதை பயன்படுத்தலாம். அரைச்ச உளுத்தம் பருப்பு மாவில் 2 கரண்டி மாவு எடுத்துருக்கேன். இது கூட ஒரு அரை கரண்டி அளவு அரிசி மாவு சேர்த்துக்கோங்க. இது நல்லா கலந்து விட்டுருங்க. இது கூட கொஞ்சமாக மிளகு, சீரகம், வெங்காயம், பச்சை மிளகாய், கொத்தமல்லி, இஞ்சி, பெருங்காயத்தூள், உப்பு அப்படின்னு வடைக்கு சேர்க்குற மாதிரி சேர்த்துக்கோங்க. இதெல்லாம் சேர்த்துட்டு கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி சேர்த்து வடை மாவு பதத்துக்கு ரெடி பண்ணி வச்சுக்கோங்க. எண்ணெயில் தட்டி போடுறதுக்கு முன்னாடி கொஞ்சமாக அளவு ஆப்ப சோடா சேர்த்துக்கோங்க.
பிஞ்ச்.
இதை நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு இந்த மாதிரி வட்ட வட்டமாக தட்டி நடுவில் ஓட்டை போட்டு வாழை இலையில் வச்சு எடுத்துக்கோங்க. இதை அப்படியே எடுத்து இட்லி தட்டில், இட்லி பாத்திரத்தில் ஒரு 5 நிமிஷம் ஆவியில் வேக வச்சு எடுத்துக்கோங்க. ஆவியில் வேக வச்சு இதை அப்படியே கூட சாப்பிட்லாங்க. கூட சட்னி இருந்தால் போதும். அப்படி இல்லைன்னா குறைவான எண்ணெயில் இதை ஷாலோ ஃப்ரை மாதிரியே பண்ணி எடுக்கலாம். டயட்டில் இருக்கவங்க, வயசானவங்க, எண்ணெய் பலகாரம் ஒத்துக்காதவங்களுக்கு இந்த ஐடியா ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள். பிடிச்சிருந்தா வீடியோக்கு ஒரு லைக் கொடுங்க. நிறைய பேர் கூட ஷேர் பண்ணுங்கள்.